எனக்கு என் சகோதரிக்கும் பிரச்சனை, பரவாயில்ல, பேசிக்கலாலும் பரவாயில்ல, ஆனா அனாவசியமா மனசை புண்படுத்திக்காது. புண்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல உன் நிம்மதியை குலைச்சுதான் மாறிடும். அதுக்கப்புறம் கூட பல கோடி பணம் இருக்கலாம், பல விதமா சம்பாதிக்கலாம், ஆனா நிம்மதி கிடைக்காது. நிம்மதின்றது நாமளே தேடிக்கிற பொக்கிஷம் தானே ஒழிய அது கடத்தெருல போய் வாங்குற பொருள் இல்லை. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் 24 மணி நேரத்துக்கு மேல ப்ரொலாங் பண்ணாதீங்க. அது பிடிக்காத விஷயமா இருந்தா கூட சரி, என் ஃப்ரெண்டு என்னை பார்த்து இது மாதிரி தப்பா பேசிட்டான், பரவாயில்ல, ஒரே ஃபோன் கால், நீ பேசுறது எனக்கு வலிக்குது, ஆனா இப்ப நான் பேச விரும்பல, கொஞ்ச நாள் ஆகட்டும், நான் இதற்கான விளக்கத்தை தரேன், அது வரைக்கும் தயவு செய்து மேற்கொண்டு இதை பேசி என் மனசை புண்படுத்தாத, ஒரே லைன்ல முடிச்சிருங்க. ஒரு 10 நாள் கழிச்சு கூட்டி பேசி பாருங்க, உப்பு சப்பு இல்லாத விஷயமா இருக்கும், நட்பு உடையாது. அப்போ ஒரு எல்லாத்துக்கும் மேல நட்பு பந்தன்றது கடவுள் கொடுத்துக்கிறாருன்னா நீங்க உடச்சிக்கிறதுக்காக கிடையாது. ஒரு கஷ்டம் வரப்போகுது, என் கஷ்டத்தை நீ புடி, உன் கஷ்டத்தை நான் பிடிக்கிறேன், நம்ம கஷ்டத்தை எல்லாத்தையும் சேர்ந்து பிடிப்போம், எல்லாரும் மேல வருவோம், நிம்மதியா இருப்போன்றதுக்காக தான் அவங்களெல்லாம் உனக்கு நண்பர்களாகவோ ஏதோ ஒரு பந்தத்துல முடிச்சு போடுறாங்க. நீயே கையை விட்டுட்டு என் கஷ்டத்துல இருக்கிறேன் கஷ்டத்துல இருக்கிறேன்னா கடவுள் எல்லாத்தையும் கொடுத்தாரு, உதச்சாலும் யாரு? வேணா வேணான்னு விட்டது யாரு? புரியுதா? அப்ப எல்லாம் கிடைச்சது நம்ம தொலைக்கவும் கூடாது, கிடைச்சது என்னைக்குமே தொலைக்கிறதுக்கு முற்படவும் கூடாது. எந்த சூழ்நிலையிலும் தக்கதான் வச்சுக்கணுமே ஒழிய இது எனக்கு ஆகாது, தேவையில்லை, அப்படி இப்படி வேண்டவே வேண்டாம். ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு ஒரு பந்தம், ஒரு உறவு, ஒரு நட்பு, ஒரு சகோதரத்துவம், ஒரு தாய் பாசம், ஒரு தகப்பன் பாசம், இதெல்லாம் கடவுள் கொடுக்குறாருன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், எந்த சூழ்நிலையிலும் இதை நான் தொலைச்சிடக்கூடாதுன்னு மட்டும் வேண்டிக்கிங்க. அதுவே உங்களை மிகப்பெரிய பொக்கிஷமான, சந்தோஷமான, நோய் நொடி இல்லாத, ஆரோக்கியமான, எது இருந்தாலும் எனக்கு நான் தாண்டா ராஜான்ற அந்த ஒரு மனநிலையோட ஹாப்பியா வாழ்றதுக்கு வழி பிறக்கும். இல்லாத ஒன்றை எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன்னு கூட சொல்ல முடியாது. இல்லாத ஒன்றை இருக்கிறதா நினைச்சு போட்டு குழப்பிக்கிட்டு நித்த நித்த நிம்மதியா சோத்துண்ண முடியாம நித்த நித்தம் நம்மளை நாமளே வருத்திக்கிட்டு நித்த நித்தம் அது இப்படியோ இது இப்படியோ போட்டு குழப்பிக்கிட்டு வாழ்றது வாழ்க்கை இல்லை. யாருடைய மனஸ்தாபமா உட்காந்து பேசுங்க, என்ன உன் பிரச்சனை சொல்லு, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், சொல்றதையும் கேளு, அவங்க கேட்குற எக்ஸ்பிளனேஷனுக்கு பதில் சொல்லு, அதோட முடிச்சிரு. மனஸ்தாபத்தை வளர்த்துக்காதீங்க. அது எந்த உறவுகளா இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பந்தங்களா இருந்தாலும் சரி, இப்படி பயணிச்சிங்கனாலே போதும். ஸோ நிம்மதிக்கு இதுதான் வழி. நான் நிம்மதி தேடி வாராகிட்ட வரேன், அதான் ஏற்கனவே கொடுத்தாலே வாராகி இத்தனை பந்தத்தை இல்லையா? ஸோ வாராகிட்ட எதுக்கு வரணும்? எனக்கு இந்த வாழ்க்கையில போன ஜென்மத்துல என்ன பாவத்தை செஞ்சனோ, என்ன தவற செஞ்சனோ தெரியல, அதுல இருந்து என்னை விடுபடுத்தி. ஸோ கண்ணுக்கு புலப்படாத, கண்ணுக்கு தெரியாத கர்மாந்திர பந்தங்கள், முன் ஜென்மத்து பாபசாப வினைகள், இத மாதிரி விஷயங்களிலிருந்து கலையர் இப்ப செய்யறதை நாமளே சரி பண்ணிக்க முடியும். இப்ப எனக்கு என் ஃப்ரெண்டுக்கும் சண்டை, வாராகியா வருவா மத்தியஸ்தரா, நாம தான் போய் பேசி ஆகணும். ஆனால் ஏதோ கண்ணுக்கு புலப்படாத ஜென்மாந்திரமா தொடர்ந்து வரக்கூடிய ஏதோ ஒரு கஷ்டத்தினால நானும் கஷ்டப்படுறேன், என் கணவனும் கஷ்டப்படுறாரு, குழந்தைங்களும் கஷ்டப்படுது, எல்லாருமே கஷ்டப்படுறாங்க போது ஏதோ ஒரு சாபம் இருக்குது, அதனுடைய விமோச்சனத்துக்கு அம்மா கிட்ட வரலாம். நான் என்ன பண்ணாலும் சரி, என் குடும்பத்துல 4 குழந்தைகள் கல்யாணமே ஆக மாட்டேது, ஆழ்ந்தாலும் வாழ மாட்டாங்க. ஒருத்தர் வாழலைன்னா தோஷம்னு சொல்லலாம். 4 பேருமே வாழலைன்னா அப்ப 4 பேருமே பிறந்த டைம் சரியில்லையா? இப்ப யோசிக்க வேண்டிய விஷயம். அப்ப இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு ஏதோ ஒரு பாபத்தையோ ஏதோ ஒரு சாபத்தையோ உன் குடும்பம் சுமந்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப அதுல மனித சக்தியால் அதை தீர்க்க முடியாது, அதுக்கு தேவை ஒரு தெய்வ சக்தி. அவகிட்ட சொன்னீங்கன்னா அது என்னன்னு சரியாயிடும். பேஸ் என்னன்னா உன் கர்மவினை, பாபம், சாபம், தோஷம், பித்ரு தோஷம், இல்லை ஏதாவது எது இருந்தாலும் சரி நீக்கிட்டு அமைதியா உட்காரு, வீடு தேடி வருவா. சரியா? இது நீ வெளியே தேடாத, உனக்குள்ள தேடு. சந்தோஷத்தை வெளியே தேடாத, உனக்குள்ள தேடு. உன் கூட இருக்கிறவங்களாம் தான் உன் சந்தோஷம், உன் நட்பு தான் உன் சந்தோஷம், உன் உலகன்ற குடும்பம் சந்தோஷத்தை தரக்கூடிய இதுதான். லட்சியம் பணம் ஜெயிக்கிறது, இது வேற சந்தோஷம். இது நல்லா இருந்தாதான் இதை அடைய முடியும். மனசுல நிம்மதி இருந்தாதான் ஓட முடியும். மனம் தெளிவா இருந்தாதான் வேலை பார்க்க முடியும். மனம் குழப்பத்துல இருந்தா உடம்பு ஒத்துழைக்காது, பலவீனமா இருக்கும். மனம் தெளிவா இருந்தா உனக்கு 1000 யானை பலம் வரும், 2000 குதிரை பலம் வரும். மனம் பலவீனப்பட்டா நீ உடல் அளவுல பலசாலியா இருந்தா கூட ஒரு பேனா பிடிச்சி கூட உனக்கு நமோ வராகின்னு எழுதுங்காட்டி தூக்கம் வந்துடும் வச்சிருவேன். அதனால மனம், புத்தி இது என்னைக்குமே சந்தோஷமா வச்சுக்க முற்படுங்க. தேவையில்லாததை உள்ள ஏத்திக்காதீங்க, தேவையானதை மட்டும் ஏத்துங்க. நம்மன நட்பையோ நம்பினவங்க மேலேயோ எந்த ரூபத்திலையுமே கோபமோ அன்வான்டா தேவையில்லாததையோ ஏத்தாதீங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சரியாயிடும் நம்புங்க. அந்த நம்பிக்கை மட்டும்தான் அஸ்திவாரம். அன்னைக்கு நீ கஷ்டப்படுறப்ப உன்னை அவங்க நம்பினாங்க, இன்னைக்கு அவங்க கஷ்டப்படுறப்ப நீ நம்ப மாட்ற. அங்கதான் வலிக்கும், வேதனையா இருக்கும், வலிக்கும். நீ அழுறப்ப உன் கண்ணீரை தொடச்சி விட்டுருப்பாங்க. ஆனா அவங்க அழுறப்ப அவங்கள பார்த்து நீ ஏளனமா ஏன் அழுறன்னு கேட்கிற, இதுதான் பிரச்சனையா இருக்கும். அப்ப அவங்க யோசிப்பாங்க மனசுல, நீ அழுறப்ப நான் தொடச்சி விட்டனே, இனி நான் அழுறப்ப நீ ஏளனமா என்ன பாக்குறேன்னு சொல்லிட்டு விலக ஆரம்பிப்பாங்க. அது எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, ஏளனத்தாலேயோ உதாசீனத்தாலேயோ மன சஞ்சலத்தினாலேயோ சந்தேகத்தினாலேயோ எந்த ரூபத்திலும் எண்ணத்தை நாம நமக்கே அசிங்கப்படுத்திக்கிட்டு அதை இழந்துடாதீங்க. அது ஒரு கண்ணாடி, மனம் என்பது ஒரு கண்ணாடி மாதிரி. ஒரு முறை ஒரு கோடு கீறல் விழுந்துட்டால் கூட அந்த ஜென்மம் முழுவதும் நீங்க என்ன செஞ்சாலும் அந்த கோடை திரும்ப போடவே அழிக்கவே முடியாது.
நான் சொல் ஜென்மம் முழுவதும் பழைய மாதிரி இருக்காது, இருக்கும் எங்கேயோ ஒரு மூலையில ஒரு இடைவெளியோட தான் இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்தது எப்படி இருக்கும்? தாய்ப்பாலும் தாயும் குழந்தையும் போல இருந்திருக்கும். அது பிறகு பாக்கெட் பால் மாதிரி ஆயிட்டு இருக்கும், ஆவின் பாலா புட்டி பாலான்ற மாதிரி. புரியுதா? அதனால எண்ணத்தையும் மனசையும் என்னைக்குமே உங்க கட்டுப்பாட்டுல வைங்க, பிறத்தியார் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போகாதீங்க. நான் செய்யறது சரி, இது என்னுடைய செயல், என்னுடைய பயணம், என்னுடைய வாழ்க்கை, இது நான் தேர்ந்தெடுத்துக்கிற பாதை, அதுல கரெக்டா போயிட்டு இருக்கேன். இதுல தடை சொல்றதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்குது? யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. இது என்னுடைய பயணம், என் வாழ்க்கை, நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, நான் இத்தனை நாளா தேடிட்டு இருந்த வாழ்க்கை, இது என்னுடைய நட்பு, என் ஃப்ரெண்டு. இன்னொருத்தன் குறை சொன்னா நான் விட்டு கொடுக்க முடியாது. இது என்னுடைய சகோதரி, நான் சகோதரியா தத்தெடுத்துக்கிட்டேன், இன்னொருத்த விட்டு கொடுக்க முடியாது. இது வேறு, அது வேறு. இப்படி கரெக்டா நீங்க உங்க பயணத்தை செஞ்சு பாருங்க. யார் மீதும் கோபம் வராது, யார் மீதும் குரோதம் வராது. தேவையில்லாம பிரத்தியார் பேசுறதை கேட்டு குழம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. நிம்மதியா இருப்போம். நிம்மதி இருந்தா ஓடலாம், ஓடனா சம்பாதிக்கலாம், சம்பாதிச்சா லட்சியத்தை அடையலாம். லட்சியத்தை அடைஞ்சிங்கன்னா இந்த ஆத்மா பரிபூர்ணமா சந்தோஷமாகும். தான் பிறந்த நோக்கத்தை பரிபூர்ணமா அதை அடைஞ்சி தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அதை அழகா முடிச்சிக்கும். இவ்வளவுதான் வாழ்க்கை.